கர்த்தர் நல்லவர், என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமேன், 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 ஆமேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை பத்தாவது அதிகாரம், அப்போஸ்தலர் பத்து. ஏசப்பாவுக்கு தேவன் ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு. இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. பத்து முப்பத்தெட்டு. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார். கையை தட்டி. அடுத்த பாயிண்ட், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார். அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினார் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி திரிந்தார். கையை தட்டி, கையை தட்டி. எத்தனை புரியுது? ஏசப்பா தேவ ஆவியில நிரம்பி இருந்தார். அதனால என்ன பண்ணாரு? அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்துச்சு. பிசாசை துரத்துறாரு, நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அதை பார்த்து தான் நிக்கோதேமு ஓடி வந்தான், நீர் உண்மையிலே தேவனிடத்திலிருந்து வந்த குமாரன் என்று. எத்தனை பேருக்கு புரியுது? அப்ப தேவனுடைய ஆவினால தான் ஆமா ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ தேவ சமூகத்தில் வர்றீங்க, தேவ ஆவினால நிரப்பப்படுறீங்க, தேவ அன்புல நிரப்பப்படுறீங்க, ஆவிக்குரிய கனிகள் வரங்களால் நிரப்பப்படுறீங்க, விசுவாசத்துல வளர்றீங்க. என்ன ஆகுது? ஆவியில அதிகமாக இருந்தீங்கன்னா, நிரம்பிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆயிரும்? பிசாசை துரத்துவீங்க, ஈஸியாக துரத்துவீங்க. ஆமேன். ஆமா, புரியுதுங்களா? ஆமா, பிசாசு துரத்துவீங்க. நம்ம நன்மை செய்கிறவர்களாய் சுற்றி திரிவீர்கள். பிசாசின் பிடியில் இருந்து அகப்பட்டிருக்கிற அநேகரை விடுதலை ஆக்குவீர்கள். ரொம்ப சிம்பிளாக ஹீலிங்லாம் நடக்கும். அவர் சமூகம், அவருக்கு முக்கியத்துவம், அவரோட கூட ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் சார். ஆம், இந்த இந்த மெசேஜுக்கெல்லாம் ஆண்டவருக்கு கோடி நன்றி சொல்லணும். லீவ் போட்டு லைவ் உட்காந்து பார்க்கணும். ஏசப்பா எவ்வளோ சத்தியத்தெல்லாம் எனக்கு சொல்லி எனக்காக சொல்லி தரீங்க. ஆமாம், அவ்வளோ ஒருத்தா, அவ்வளோ ஒருத்து நீங்கள். உங்களை கொண்டு ஃபியூச்சரில் அவ்வளோ பெரிய காரியத்தை செய்வார். ஒரு காலத்தில் எனக்கு சத்தியத்தை சொல்லி தரும்போது நான் ஒன்றுமே இல்லாதவங்க, சும்மா வீட்டில் வீட்டில் கிடந்துட்டு வேலைக்கே போகாமல் உட்காந்து உட்காந்து பிரசங்கத்தை கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு தெரியுமா இப்படியெல்லாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன்னு தெரியவே தெரியாது. ஆனாலும் உங்களை நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இவ்வளோ ஹெவியான, இவ்வளோ அழகான, இவ்வளோ உயர்வான சத்தியத்தை உங்களுக்கு சொல்லித்தராருன்னு உங்களை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறாருன்னு அர்த்தம். பெற்றுக்கொள்ளுங்க விசுவாசத்தோடு. ஆமேன், ஹல்லேலூயா. சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஆமேன், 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 ஹல்லேலூயா. கலாத்தியர் மூணு அஞ்சு. கலாத்தியர் மூணாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுங்க. அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து, சொல்லுங்க, ஆவியை யாரு தர்றது? கர்த்தர் தான் தருவார். ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? நீங்க ஆவியில நிரம்புனாலே அற்புதம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குமா? நான் சொல்லலை, பைபிள் சொல்லுது. அற்புதம் நடக்க மாட்டேங்குது பிரதர், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் பிரதர். ஆவியில நிரம்புங்க பிரதர். ஆமா, சொல்லுங்க, என்னவா? அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர்.
அது எப்படி? நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலா விசுவாசத்தின் கேள்வினாலா? கையை தட்டி எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது? கேள்வி கேட்கிறாப்புல ஆன்சர் என்னது? விசுவாச கேள்வியினால். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமாம், புரியுதா? ஏசப்பா பற்றி நீங்கள் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன வரும்? விசுவாசம் பெருகும். விசுவாசம் பெருகுன்னா ஆவியில் நிரம்புவீங்க. ஆவியில் நிரம்புனா அற்புதங்கள் நடக்கும். கையை தட்டி ஆமேன். கலாத்தியர் மூணு இருபத்தாறு. நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறீர்களே. கையை தட்டி வந்துட்டா பாயிண்ட். எத்தனை பேர் புரியுது? இவ்வளவு நேரம் எதை பற்றி பேசணும்? விசுவாசத்தை பற்றி பேசணும். எந்த விசுவாசம்? கிறிஸ்து இயேசுவை பற்றுகிற விசுவாசம். ஓகே, ஆமென். அப்படி விசுவாசம் உள்ளவர்கள் யாரு? நித்திய ஜீவனை உடையவர்கள். அவங்க யாரு? தேவனுடைய புத்திரர்கள். ஏசப்பா சொன்னார் இல்லையா, நீங்க இதெல்லாம் செஞ்சா நீங்கள் தேவனுடைய புத்திரர்களாக இருப்பீர்களே. எங்க சொன்னார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துலலாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமேன். ஆமா, எது புரியுது? ஆமேன். நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிறீர்களே. நீங்க மொத மொத பிறக்கும்போது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களை, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். புரியுதுங்களா? ஆமேன். ஆமா, ஏசப்பாவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது பிள்ளையா பிறக்கிறீங்க, மறுபடி பிறக்கிறீங்க, பிள்ளையா பிறக்கிறீங்க, தேவனுடைய பிள்ளையா இருக்கிறீங்க. ஆனா கிறிஸ்து இயேசுவை பற்றுகிற விசுவாசத்துல நீங்க வளர வளர ஆவியில நிரம்ப நிரம்ப தேவ சமூகத்துக்கு வரீங்க. தேவ ஆவியானவர் உங்களை ஆவியினால நிரப்புறாரு. தேவ அன்புனால நிரப்ப போடுறீங்க. ஆவிக்குரிய கனிகளால வரங்களால நிரப்ப போடுறீங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம், விசுவாசம், இச்சையடக்கம் எல்லாத்திலும் தேடுறீங்க. புரியுதுங்களா? விசுவாசம் பெருகுது, அற்புதம் நடக்குது, அடையாளம் நடக்குது. தேவனிடத்திலிருந்து வந்தவர்கள் சாட்சி பெறுறீங்க. நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறுது. இப்படியெல்லாம் வளர்ந்து வளர்ந்து நீங்கள் யாரை மாதிரி இருக்கிறீங்கன்னா தேவ புத்திரர்களாக இருக்கிறீர்கள். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். பிள்ளை இல்லை, குழந்தை இல்லை, புத்திரர்களாக மாறிடுறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? விசுவாசத்தில் ஹை ஸ்டாண்டர்ட் வந்துடுறீங்க. நீங்கள் வளர்ந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க. அப்போல்லாம் பண பிரச்சனை, அந்த பிரச்சனை, வியாதி, அது இது எதுவுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. அப்படி ஒரு இடத்துக்கு வந்துடுவீங்க. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க?